திருச்சிற்றம்பலம். 12ஆம் திருமுறை. 12ஆம் திருமுறை பார்க்கறதுக்கு முன்னாடி நம்ம நால்வர் துதி பார்த்துக்கலாம். நால்வர் துதி போற்றி பாடுவது மிகவும் சிறப்பானது. அதை அருளியவர்கள் தானே நமக்கு இந்த திருமுறையை. திருச்சிற்றம்பலம். பூமியர் கோன் வெப்பொழித்த புகலியர் கோன் கழல் போற்றி. ஆழிமிசை கல்மிதப்பில் அணைந்த பிரான் அடி போற்றி. வாழி திருநாவலூர் வன்றொண்டார் பதம் போற்றி. ஊழிமலி திருவாதூரார் திருத்தாள் போற்றி போற்றி. 12ஆம் திருமுறை. நன்னிய தவசிவ யோகநாதரை கண்ணுற நோக்கிய காதல் அன்பர்தாம் புண்ணிய தொண்டராம் என்று போற்றிச் செய்து எண்ணிய வகையினால் எதிர்கொண்டேத்தினார். திருநாவுக்கரசர் வளர்திரு தொண்டின் நெறிவாழ வருநாணத் தவமுனிவர் வாகீசர் வாய்மை திகழ் பெருநாமச் சீர்பரவலூர்கின்றேன் பேருலகில் ஒரு நாவு குறைசெய் ஒண்ணாமை உணர்ந்தேன். தேடிய மாடு நீடு செல்வம் தில்லை மன்னுள் ஆடிய பெருமான் அன்பர்க்கு அவன ஆகு என்று நாடிய மனத்தினோடு நாயன்மார் அணைந்த போது கூடிய மகிழ்ச்சி பொங்க குறைவரக் கொடுத்து வந்தார். அவனுடைய வடிவெல்லாம் நம்பகல் அன்பு என்றும் அவனுடைய அறிவு எல்லாம் நமையறியும் அறிவு என்றும் அவனுடைய செயலெல்லாம் நமடக்கு இனியவாம் என்றும் அவனுடைய நிலை இவ்வாறு அறி நீ என்று அருள் செய்தார். வாழ்த்து. வான்முகில் வழாது பெய்க மலிவளம் சுரக்க மன்னன் கோன்முறை அரசு செய்க குறைவிலாது உயிர்கள் வாழ்க நான்மறை அறங்கள் ஓங்க நற்றவம் வேள்வி மல்க மேன்மைகொள் சைவ நிதி விளங்கு உலகெல்லாம். திருச்சிற்றம்பலம். திருச்சிற்றம்பலம்.